ஏ கண்ணு ராசுகுட்டி, இன்னைக்கு சனிக்கிழமை கண்ணு, தலைக்கு என்ன தேய்ச்சி குளிப்பாட்டுறதுக்கு ஆறுமுகத்தை வர சொல்லியிருக்கேன். நீ பாட்டுல நேரமே எந்திரிச்சு குளிச்சாத கண்ணு. ஏண்டடே, ராத்திரி பூரா ராசுகுட்டி ஜிர்ரு ஜிருன்னு மூக்கு உறிஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கோழி சூப்பு வச்சு கொடுக்கணும்னு காலையிலே சொன்னல, இன்னுமாடா கோழி உரிக்கிறீங்க? ஏ வேலு, ராசுகுட்டி வெளியே போறதுக்கு மோட்டார் சைக்கிள் தொடச்சு ரெடியா நிக்கணும், இல்ல பிச்சு விடுவேன்.
என்னங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்?
வாங்க.
ஏனுங்க போட்டோல இருக்கிறது உங்க பையனுங்களா?
ஆமா.
அவர் வக்கீலுங்களா?
இல்ல.
இன்ஸ்பெக்டருங்களா? டாக்டருங்களா?
நீங்க ஊருக்கு புதுசா?
ஆமாங்க, இன்னைக்கு தான் டியூட்டியில ஜாயின் பண்ணேன்.
ஊருக்குள்ள போய் பெரிய பண்ண மகன் ராசுக்குட்டி எப்படின்னு கேளுங்க, அவங்க கதை கதையா சொல்லுவாங்க. 5ஆம் கிளாஸ் கூட படிக்கல, பாதியில ஓடி வந்துட்டான். இப்படி வித விதமா போட்டோ எடுத்து மாட்டி வைக்கிறது ஒன்னும் குறைச்சல. சரி சரி, நீங்க போங்க. அவனை பத்தி அதையும் இதையும் விசாரிக்கிறது அவங்க ஆத்தாக்காரிக்கு தெரிஞ்சது கையில கொள்ளிக்கட்டையோட வந்துருவா.
யாருங்க அது?
ஐயோ, நான் ஒண்ணு கேட்கலீங்க.
என்னாச்சுங்க? தபால்காரரையும் என்ன பார்த்து தலதறிக்க ஓடுறாரு.
அவர் ஓடுறது இருக்கட்டும், நீ எதுக்கு நேரத்துல கையில கொள்ளிக்கட்டையோட வந்த?
வாசல்ல ஒரு கரையாம்புத்து அசிங்கமா இருக்கு, அதுக்கு வைக்க எடுத்துட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன். போஸ்ட்மேன் உன் பையன் கலர் கலரா போட்டோ எடுத்து வச்சிருக்கானே, என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதெல்லாம் கேட்காதப்பா, அதை கேட்டா ஆத்தாக்காரி கோவிச்சுக்கிட்டு கையில கொள்ளிக்கட்டையோட வந்துருவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு தகுந்தாப்புல நீயும் கொள்ளிக்கட்டையோட வந்த, தப்பிச்சா போதும்னு ஓடிட்டாரு. ஆமா, துரை என்ன பண்ணிட்டு இருக்காரு?
குளிச்சிட்டு இருக்காப்ல, இப்ப ரெடியாகி வந்துரும்.
ஆஹா, அவர் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஆகாரமா?
ஆமாங்க, குழந்தை சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
உட்காரு கண்ணு.
ஏன்னா டேய், என்னடா அது துணி? சென்ட் வியாபாரி மாதிரி. உலகத்துல எவனா இப்படி ஒரு கலர்ல துணி போடுவானா?
சும்மா இருங்க. 1000 பேர் இருக்கிற திருவிழா கூட்டத்துல நம்ம ராசுகுட்டி போனா கூட அவன் போட்டிருக்க துணியை வச்சே பளிச்சுன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு யாருமே போடாத ஒரு நேரத்துல துணி போட்டிருக்கான். அதை மெச்சு ரெண்டு வார்த்தை பேசுவீங்களா? சும்மா அவனை கரிச்சு கொட்டிக்கிட்டு.
அவன் ரசனைக்கு மேல ஓ ரசனை. கருமம் கருமம்.
நீ சாப்பிடு கண்ணு. கண்ணு கண்ணு துப்பு துப்பு துப்பிரு கண்ணு. இட்லியில எப்படி வந்தது கல்லு?
என்ன டேய், எதுக்குடா துப்புன?
இல்ல ஆத்தா துப்பு சொல்லிச்சு, அதான் துப்புனேன்.
ஆஹா, நீ ஏண்டி துப்ப சொன்ன?
கல்லு கடிக்கிற சத்தம் கேட்டுச்சு, அதான் துப்ப சொன்னேன்.
ஏண்டி கல்லு கடிச்சது நான், நீங்க துப்பிக்கிறீங்களா?
என்ன கண்ணு பொறப்புல?
அப்ப எதுவுமே குடுக்கல.
என்னடா கொடுக்க சொல்ற? இத்தனை நாள் நான் உனக்கு கொடுத்து கெடுத்தது போதும், இனிமே நான் உனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்.
ஆட, 4 நாளைக்கு ஒரு தடவை என் பிள்ளைகிட்ட வம்புல காட்டி உங்களுக்கு தூக்கமே வராதாக்கும்.
ஏண்டி எப்போ என்கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கியே? ஊதாரித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான், இவனை ஒரு தடவை கண்டிச்சிருப்பியா நீ?
என்னத்த என் பிள்ளை ஊதாரித்தனமா சுத்துறாங்கிறீங்க? அவன் என்ன குடிச்சிட்டு கூத்தியால வச்சுட்டு திரியிறான். இந்த காலத்துல பொட்டுக்காரி நிலம் வச்சிருக்கவன் போடுற போடு சொல்றதுக்கு இல்ல. என் பையன் பொட்டாட்டம் போறான், பொட்டாட்டம் வர்றான்.
எல்லாம் சரிடி, அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வேண்டாம்.
கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா எல்லா பொறுப்பும் தன்னால வந்துரும். கூடுங்க.
பொட்டிசாவி தொலைஞ்சு போச்சு.
ஆட,
இல்லடி.
எடுத்து ரெடியா வச்சிருக்கிறீங்க, அப்புறம் என்னத்துக்கு பிள்ளை கிட்ட மல்லு கட்டுறீங்க? இந்த கண்ணு கூலிங் கிளாஸ போட்டுக்க கண்ணு. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. இது பாரு கண்ணு, வெய்ய காலம், ஊருக்குள்ள அங்கங்க அம்மா போட்டிருக்குது. ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வீட்டுக்கு வந்துரு. என்ன ஏண்டா செம்புலி, எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
வர வழியில மணியக்காரர் புடிச்சுக்கிட்டாராத்தா.
ஆமா, நேத்து வந்து மணியக்காரர் குய்யா முறையான்னு கத்திட்டு போறாரு. அவர் வீட்டு நாயை நீ கடிச்சிட்டியாம, ஏண்டா?
அது என்ன கடிச்சது, அதனால நானும் திருப்பி கடிச்சு வச்சேன்.
சரி சரி, இந்தா இதுல சாத்துக்குடி சூசு, தக்காளி சூசு, பழமெல்லாம் வச்சிருக்கேன். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது எடுத்து குடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ வாயில போட்டுக்காத.
இல்ல ஆத்தா.
போ. என்னங்கன்னு
இல்ல புலிநகை உள்ள மாட்டிட்டு இருக்கு, வெளியே வர மாட்டேங்குது.
வெளியில எடுத்து விட்டா போகுது.
என்னடா என்னடா மோட்டார் சைக்கிள் மேல ஏறி நின்னுகிட்டு இருக்க?
அவர் கூட சரி சரிக்கு உட்கார்ந்தா அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க, ஆத்தா திட்டும்.
வராதா?
சரி கண்ணு. ஏனுங்க இன்னும் என்னத்துக்கு உலாத்திக்கிட்டே இருக்கிறீங்க? படுக்கல?
வாய மூடி. எவனோ எங்கேயோ ஜப்தி பண்ணா இவனுக்கு என்ன? 10,000 ரூபாய் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இவனுக்கு எம்ஜிஆர் படம் பார்க்கணும்னு ஆசை இருந்தா டவுன்ல போய் பார்க்க வேண்டியதுதானே. அந்த பணப்பொட்டிக்கு 12,000 ரூபாய், அதையும் எங்க அப்பன்ட்ட வாங்கிக்க. இன்னைக்கு அவன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்து.
சொன்னா கேளுங்க, இந்நேரத்துல என்னத்துக்கு அவங்ககிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டு? பாவம் என் புள்ள, படம் முடிஞ்சு 1 மணிக்கோ 2 மணிக்கோ அசதியா வருவான்.
ஆமா ஆமா, அசதி ஆகுறதுக்கு நாள் பூரா மம்பட்டியை பிடிச்சு பொழந்து கட்டிட்டாரு. அவனை விட போறதில்லடி. நானாச்சு.
சொன்னா கேளுங்க, இந்நேரத்துல சண்டை கட்டி என் புள்ள கோச்சுக்கிட்டு சாப்பிடாமயே தூங்கிருவாங்க.
உன் பையன் உருப்படாம போயிட்டு இருக்கான், அதை பத்தி உனக்கு கவலை இல்ல. ஒருவேளை சோத்துக்கா கவலைப்படுற?
எங்க எங்க சொன்னா கேளுங்க.
ஏன்னா சிம்பிளி, நம்ம மோட்டார் பைக்ல அந்த புடுபுடு சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு.
சொல்லுங்க.
அந்த ராக்கெட் சைலன்ஸ்னு ஒண்ணு இருக்கான், அதை வாங்கி மாட்டோம்னா சத்தம் பிரமாதமா கேட்கும். அது மட்டும் இல்ல, அப்புறம் அந்த டாங்கி ஆறணும் கழுத ஆறணும் என்னமோ சொன்னாங்க, அதை கூட அவசியம் வாங்கி மாட்டிருந்தா.
ஆமாமா, அதை மாட்டி அடிச்சோன்னு வைங்க, ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பையன் வரானு ஐயன் வெள வெளத்து நடுநடுங்கி நிக்க மாட்டாரு. என்ன சொல்றீங்க?
ஏண்டா இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வர்றியே, உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷினா வச்சிருக்கான்? செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம்.
நீ என்ன எப்ப பாரு காசு பணத்தை பத்தியே பேசிட்டு இருக்க?
நான் கேட்காம வேற ஏன்டா கேட்பான்?
நீ என்ன எதுக்கா பெத்த?
பெத்ததே சொத்தை காப்பாத்துறதுக்கு, அழிக்கிறதுக்கு இல்ல.
இது ஒண்ணும் நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது, எங்க தாத்தா சம்பாதிச்சது.
தாத்தாவா?
ஆமா, தாத்தா சம்பாதிச்சத அனுபவிக்கிறதுக்கு பேரனுக்கு உரிமை இருக்கு. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும்.
கோர்ட்டுக்கா?
ஐயோ ஐயோ, நெஞ்சு வலிக்குதுங்க. ஐயோ ஒடியாங்களே,
என்னடியாச்சு? என்னாச்சு?
நெஞ்சு வலிக்குதுங்க,
டேய் சிம்பிளி, ஓடி போய் வைத்தியர் கூட்டு வாடா, போடா.
ஐயோ ஐயோ வலிக்குது, ஐயோ ஐயோ போயிதே.
ஈஸ்வரி, என்னாச்சுமா? என்னாச்சு? ஏன் இப்படி துடிக்கிறியே? என்னாச்சு சொல்லு. டேய், பாத்துட்டே போறியாடா? போய் வைத்தியரை கூட்டியாடா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வைத்தியர் வர்றதுக்கு நேரம் நம்மளே வைத்தியர்கிட்ட போயிடலாம்.
வலிக்குதுன்னு சொன்னியே.
பொடி நடையா போயிடலாங்க.
சரி சரி, வா, மெதுவா வா.
அடாடா, என் மருமகளே, உன் நேரத்துக்கு எதை போத்தினாலும் எடுப்பாத்தான் இருக்குது. ஏப்பா இது எவ்வளவு?
300 தான்.
300 தானா?
அத்த, அதுக்கு புடவையே வேண்டான்னு சொன்னேன். வாங்க வீட்டுக்கு போலாம்.
இரும்மா, புதுசா கல்யாணம் ஆனவனி உன் வயசுக்கு என் புடவைய கட்டிக்கிட்டு இருந்தா கிளவி மாதிரி இருக்கு. ஏன்பா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வயசு பொண்ணுங்க கட்டுற மாதிரி ஒரு 100 150ல நல்லா பளபளன்னு ஏதாவது கிடைக்குமா?
எத்தாப்புல இருக்கிற அலுமினி பாத்திர கடையில இட்லி பாத்திரம் கிடைக்கும்.
நல்லா தான் சலிச்சுக்கிறீங்க. இல்லாத பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரமா போச்சு.
வாங்க வாங்க பாருங்க.
கம்ப்யூட்டர் பாலிஸ்டர் இருக்கா?
இருக்குங்க. விலை 500 600னா பரவாயில்லைங்களா?
விலைய பத்தி என்னப்பா, நல்ல டிசைனா எடுத்துட்டு வா.
அம்மா கிட்ட போய் ஏதாவது பேசு.
சும்மா இருங்கோ. எங்க அப்பா பத்து பண்றச்ச குத்துக்கல்லு மாதிரி நின்னு பாத்துட்டு இருந்தா.
பேசுமாவா?
ஆமா, அவகிட்ட நான் எதுக்கு போய் பேசணும்?
பேச வேண்டாம், பேச வேண்டாம். என்னத்துக்கு பேசுறது? விவஸ்தை கிட்ட மூடி பொண்ணு வீட்டை விட்டு துரத்திட்டு கம்ப்யூட்டரா கிம்ப்யூட்டர். இந்தாப்பா நில்லு, இது என்ன விலை?
சுமாரு அது 3000 ரூபாய் பார்ட்டி, நீ 150 ரூபாய் கராக்கி.
அட்டிங் கொப்புரான யார பாத்திரா கிராக்கிங்கிற விட்டுட்டேன் கொமட தெரிச்சிடும்.
அத்தை அத்தை உட்காருங்கோ.
நீ சும்மா இருமா. நாட்டு பொண்ணா உனக்கு அவ்வளவு கேவலம் போயிடுச்சா? ஏண்டா நான் முன்னாடி வந்தனா அவன் முன்னாடி வந்தாளா? உட்காரு, என் வியாபாரத்தை முடிச்சுதான் நீ அந்த பக்கம் போகணும். உட்காரு.
அம்மா 3000 ரூபாய் வியாபாரம்மா.
என்னடா பெரிய 3000 3000 என்ன பெரிய புடவை கட்டாவ கொண்டாங்க. என் மருமகளுக்கு நான் இதுலயே எடுக்கிறேன்.
அத்தை, இது நமக்கு வேண்டாம் அத்தை.
நீ சும்மா இருமா, எனக்கு காசு ஒண்ணு பெருசு இல்ல, ஒன்னு அந்தஸ்தா வச்சுக்கணும் அவ்வளவுதான். நீ பாரு, இதுலயே பாரு, பாரு.
அத்தை வேண்டாம்.
அம்மா பாதி எங்க காமிச்சிருமா.
தலை பாரு, நீ பாரு நீ.
என்னத்த நீங்க?
ரெண்டு மூணு எடு எடு.
வேண்டாம் அத்தை.
அம்மா கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க.
தள்ளி
அப்படி வைப்பா. யோ வாங்க.
ஊட்டி
அந்த பொம்பளைக்கு மட்டும் இந்த ஜோடா கலரு வைரத்தோடு போட்டுருக்கிறதுனாலயா?
அம்மா தெரியாம ரெண்டு குட்டிச்சாத்தான உள்ளிட்டேன், உங்களுக்கு அப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்றேன்.
நீக்கு வேண்டாம்.
கூடி ரொம்ப கலப்பா இருக்கு, எல்லாத்தையும் குடிச்சிடாத. கடைசியில எனக்கு கொஞ்சம் கொடு, நீ குடி, கடைசியில குடு.
நான் வேணா வெயிட் பண்றேன். முதல்ல நீ அவங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன
அந்த மாமி சேர்ந்தாப்புல உங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆஹா, என்னம்மா எடுத்த நீ?
இது ஒண்ணு போதும் அத்தை.
எதுக்கு ஒண்ணு? என் ஆசைக்கு இன்னும் ரெண்டு மூணு எடுத்துக்க நீ. இந்தா இந்த மூணு எடுத்துக்க. ஏப்பா இந்த 4 புடவை என்ன விலை?
2400 ரூபாமா.
1400 அவ்வளவுதானே? நீ இருந்தா வரேன். இந்த பாருப்பா, என் மருமக இங்கதான் இருக்கும், நான் அந்த போயிட்டு வர்றேன்.
எங்கத்த போறீங்க?
இரு வர்றேன். ஏனுங்க இந்த வளவி அடமானம் வச்சுக்கிட்டு எவ்வளவுங்க கொடுப்பீங்க? 3 பவுனுங்க கொடுங்க.
3000 ரூபா கொடுக்கலாம்.
வேண்டாம்ப்பா, அதை திருப்பி வாங்கிக்கோங்க.
ஏன் எதுக்கு? என் மருமகளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இதுல யாரும் குறுக்கால வர வேண்டாம்.
ஏனுங்க, ஐயர்கிட்ட ஏதாவது கொஞ்சமாவது மாத்தம் இருக்குதுங்களா? இல்ல என்ன அதே கோபத்துலதான் இருக்காருங்களா?
நேத்து கூட உங்க பிள்ளையாண்டனை பத்தி பேச்சு எடுத்தேன்.
என்ன சொன்னாருங்க?
என் தலையில கூட தண்ணியை ஊத்தி பத்து பண்ணிடுவேன்னு.
ஏரகத்தை இப்படி ஒரு வரப்பான ஆளை நான் பார்த்ததே இல்ல. போ, பேசாம நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு 5-6 நாளைக்கு எம்மாடி ஒரு 10 அடி முன்னாடி போய்கிட்டு இருந்தோம்.
இல்லத்த, நானும் சேர்ந்தே வரேன்.
ஆட பெருசுங்க, நாங்க ஏதாவது எசக்கு பெசா பேசுவோம், அதுக்கு தானே போக சொல்றது.
நேக்கும் தான் கல்யாணம் ஆயிடுத்து, நான் மட்டும் பெருசு இல்லையா என்ன?
பேசாம ஒரு 5-6 நாளைக்கு தனியா படுத்துக்குங்க. ஐயர் அலமோதி ஆட்டமாட்டிக்கா வலிக்கு வந்துருவாரு.
இல்லைங்க, அது சரியா வராது.
ஏன், நமக்கு கஷ்டமோ?
இதுக்கு இல்ல, 7-8 வருஷமா ஒரே தனியா தான் படுத்துட்டு இருப்பேன்.
சரி, பேசாம ஒரு குடம் தண்ணிய நீங்களே தலையில ஊத்திக்கிட்டு வெளியில வந்துடலாம். என்ன பழப்புது? நம்ம வீட்டுல எவ்வளவோ தேவலப்பா, கோயில் கட்டி கும்பிடலாம். விளக்கு வச்சா வீட்டுல போச்சுதான், 4 கிழமை எதுவும் இல்ல.
ஆமா, பானுவை ஏன் தனியா குடி வச்சிருக்கேன்? உங்க ஆத்துக்குள்ளேயே சேர்த்து வச்சிருந்தா போக வர பாக்க பிடிக்க இதுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கும்ல.
அட நீங்க வேற, எது தாப்புல குடி வச்சதுக்கே என் பையன் எகிரி எகிரி குதிக்கிறான். அப்புறம் எங்க இருந்து உள்ள தங்க வைக்கிறது? அது என்னமோ தெரியலீங்க, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பையன் என்னமோ அவங்க அப்ப நாட்டமே இல்லைங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என் பொண்ணுக்கும் சாமர்த்தியம் பத்தல, உங்களுக்கும் சரியா விவரம் போறல. இல்லைன்னா கோபாலன பெரிய விஸ்வாமித்திரனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்களும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டோம், ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியலையே.
என்னத்த பெருசா செஞ்சு பாத்துட்டேன்? பானு ஆத்துல விழுந்து இடுப்பு சுளுக்கிடுத்துன்னு கோபாலன் கிட்ட போய் சொல்லி சுளுக்கிற இடத்துல கோபாலனை ஒத்தடம் கொடுக்க சொன்னேலா?
இல்ல.
பானு விடிய விடிய இருமின் இருக்கா அப்படின்னு கோபாலன் கிட்ட சொல்லி ஒரு விக்ஸையும் கையில கொடுத்து அங்கங்க எதுமா தேய்ச்சி விட சொன்னீங்களா?
இல்லையே.
பின்ன எதுவுமே பண்ணாம வெறும் வாய் மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன நடக்கும்?
எங்கெங்க நம்மளது எல்லாமே வெளிச்சம். உங்க அளவுக்கு சூசகமெல்லாம் நமக்கு வருமா? அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
இத புடிங்க. நீங்க என்ன செய்வேளோ ஏது செய்வேளோ எனக்கு தெரியாது. இன்னும் 10 நாளையில என் பொண்ணுக்கு அது நடந்தே ஆகணும். நீங்க நல்லா யோசனை பண்ணுங்க. நீக்கும் ஏதாவது தோணிச்சுன்னா அப்பப்ப வந்து சொல்றேன்.
ஐயர் விட்ட அம்மாவை என்னமோ நினைச்சேன். அடேங்கப்பா. ஏமாடி இவ்வளவு நேரமும் பின்னாடிதான் நின்னுகிட்டு இருந்தியா? நாங்க ரெண்டு பேரும் பேசுனதையும் கேட்டியா?
ஆமாங்க அத்தை, அவமானமா இருக்கு. எங்க அம்மா இவ்வளவு பேசுற அளவுக்கு நாம ரெண்டு பேரும் கோட்டை விட்டோமே. கொண்டாங்க, நான் இப்பவே வீட்டுக்கு போய் உங்க புள்ளைய
ஐயோ, குட்டி 16 அடி பாய்தே போவாலே.
ஐயோ ஐயோ ஐயோ,
சௌக்கியமா இருக்கீங்களா அண்ணி?
ஐ, நீ தானே ராசுகுட்டி மாமா? எனக்கு தெரியும், எங்க அம்மா போட்டோ காமிச்சாங்களே. நீ ஏன் மாமா என்ன பார்க்க வர்றதில்ல? பேசு மாமா.
இல்ல, நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன்.
சரி.
ஏங்க, இது சமீபத்துல வந்த பழக்கமா இல்ல ஆதில இருந்தே இப்படிதானா?
பிறந்ததுல இருந்தே இப்படித்தான். பாக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறமா சரியா போதான்னு.
ஓஹோ, உங்களுக்கு கூட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சரியாச்சுங்களா?
நாங்க உள்ள இருக்கிறோம் அண்ணி. நட உள்ள.
கைய விடு, இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன்.
இது பாரு, இதனால எனக்கு உங்க அப்பனுக்கு சண்டை வந்தாலும் சரி, இந்த பொண்ணு மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாம். உங்க அப்பா கிட்ட சொல்லி நான் உனக்கு வேற பொண்ணு பார்க்க சொல்றவா?
ஆத்தா, அப்பா நேத்து பத்திரிக்கை அடிக்க சொல்லி வார்த்தை கொடுத்துட்டாரு. இனிமே வார்த்தை மாறணும்னா அசிங்கம்.
வேண்டாங்க, வேணா அந்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
வாய மூடு.
என்னத்த வாய மூடு? கல்யாண பந்தல்ல வெடிகுண்டு வைக்கல, என் பேர் செம்புலி இல்ல.
இத பாரு, கூர்க்காம நானும் ஒண்ணு. அவன் கத்தி எடுத்தான்னா ரத்தத்தை பார்க்காம உள்ள வைக்க மாட்டான். நான் அருவாளை எடுத்தேன்னா கைய கலை வாங்காம கீழே போட மாட்டேன். என்ன சொல்றான்னு கேளு, கேள்வி.
சாமி கண்ணு பொண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது. எனக்கு கைகாலம் விடவிடன்னு ஆடுதுரா சாமி. அவர் என்னைக்குமே இவ்வளவு ஆத்திரப்பட்டு நான் பார்த்ததில்லப்பா. அவர் சொல்ற மாதிரி நாம இந்த ஊரை விட்டே போயிடலாம். எந்திரிப்பா, எந்திரிப்பா. அப்பா எங்கப்பா போற? ஐயோ வேண்டாப்பா.
அவர் விடுங்க.
இல்ல வெட்டிடுவாரு.
விடுங்க ஐயா.
பைத்தியக்காரனு அவன் விடுன்னு சொன்னா விட்டுறதா? ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு வெட்டிட்டேன்னா என்ன ஆகுறது? ஒரே பையன், பாசம் என்ன கட்டுப்படுத்துது, அதனால அருவாளை போடுறேன்.
நட.
எங்க ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவேன்.
நட.
யாராவது வாங்கய்யா. அடியே அடியே, இவன் முரட்டு பயடி, என் மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன உள்ளர கூட்டிட்டு போய் மரவா அடிச்சாலும் அடிப்பாண்டி. பாதுகாப்புக்கு பின்னாடி வாடி வாடி.
இப்பவே துணிமணி எல்லாம் எடுத்துட்டு நீ ஊருக்கு கிளம்பு.
நான் மட்டுமா?
நீயும் உன் சம்சாரம் எல்லாம் தான்.
கண்ணு, சும்மா எதுக்குடா விதண்டா வாதம் பண்ற? எப்ப நீ அந்த பொண்ணை தொடறதுலேன்னு சத்தியம் பண்ணிட்டியோ அப்புறம் நீ மட்டும் இந்த ஊர்ல இருந்து என்னடா கண்ணு பண்ண போற?
இல்லம்மா, இனிமேதான் இந்த ஊர்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு.
30 வருஷத்துக்கு முன்னாலேயே உங்க அம்மா சொன்னா, இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, பிறக்கிற புள்ள புத்தி சுவாதீனம் இல்லாம போயிடும், வேண்டாம்னா. நான் தான் கேட்கல. இப்ப பாரு, அதே மாதிரி மாட்டி தொடறது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டானா. இனிமேதான் இந்த ஊர்ல நிறைய வேலை இருக்குதான்.
ஏமா, அடுக்களை சுத்தமா கழுவி வச்சிருக்கேன், ஏன் சோறாக்கல?
ஆக்க விட்டா தானே.
என்னத்த ஆக்க விட்டா தானே?
சாயங்காலம் ஒலை வச்சேன். உன் பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரி அங்க இருந்து வந்து, நான் மருமகனை எதுக்கு இருக்கிறேன், ஒழுங்கா மரியாதை எல்லாரும் அங்க வந்து சாப்பிடுங்கன்னு ஒலை வச்ச பாத்திரம் மண்டத்துல இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ஓஹோ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் போய் சாப்பிட்டு வந்தீங்களா?
ஆமா, நெய் கொஞ்சம் ஜாஸ்தி.
அடாடா அடாடா, சாப்பாட்டு விஷயத்திலேயே என் மருமக கிட்ட இவ்வளவு வித்தை இருக்குதுன்னா, இவன் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். போடா, போய் சோத்தையாவது தின்னுட்டு வா.
ஏண்டா கொஞ்சம் இப்படி வரேடா.
அண்ணாவா? என்னடி முறையே மாறுது?
அட நீங்க வேற, அவங்க இதுல ஏன்னா நம்ம இதுல ஆசையா அத்தான்னு கூப்பிடுறது இல்ல, அது மாதிரி.
ஓஹோ,
கூப்பிடறால போயேண்டா, என்னன்னு கேளு. தரப்புதான்.